சிவாய நம. அருள்மிகு மாகாளீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் kanchipuram த்தில் காமாட்சியம்மன் கோவிலுக்கும் ஆதி காமாட்சியம்மன் கோவிலுக்கும் இடையில அமைந்திருக்கிறது. ராகு கேது பரிகார ஸ்தலம். நவகிரகங்களுக்கும் தனித்தனியே சன்னதி அமைந்திருக்கிறது. சிவனடியார் uzhavarapani குழு சார்பாக அங்கு இன்று உழவாரப்பணி நடைபெற்றது. அந்த காணொலி தான் நீங்க பார்க்குறீங்க. திரு பிரபு ஐயா தலைமையில் ஒரு 15 பேர் கொண்ட சிறிய குழு உழவாரப்பணியை மேற்கொண்டிருந்தாங்க. காலை 8 மணிக்கு ஆரம்பித்த இந்த உழவாரப்பணி மாலை 5 மணி வரை நடைபெற்றது. இவர்கள் கடந்த 2-3 வருடங்களாகவே இது போன்று உழவார பணிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். kanchipuram சுற்றி இருக்கின்ற பல சிவாலயங்களில் இவர் உழவார பணி மேற்கொண்டிருக்கிறாங்க. இது இவர்களோட 45வது உழவார பணி. இவர்களுடைய உழவார பணி மென்மேலும் தொடர இறைவனை வணங்குவோம். சிவாய நம.